ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போ டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் அக்ரோ மேக்ஸ் இதனோடய டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஆர் ஆர்சி என்ஓசி எல்லாமே கையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க அந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டைரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு ரெண்டு கத்தி வேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம்தே உபயோகப்படுத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு பக்கத்தில் ஏதாவது ஒரு டிராக்டர் கார்ட்டுக்கு இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சட்டை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் Okay guys, thanks for watching!